புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் நான்கு கிரக பயிற்சிகள்: சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆக நான்கு கிரக பயிற்சிகள் இந்த ஆண்டில் நடக்குது. ஒவ்வொரு கிரக பயிற்சிகளுக்கும் ஒரு வித மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக, கோச்சார ரீதியாக, உங்கள் ராசிக்கு, உங்கள் நட்சத்திரத்துக்கு, உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த நான்கு கிரக பயிற்சிகள் மட்டும் இல்லாமல் மற்ற கோள்கள் அதனுடைய அடிப்படையிலும் உங்களுடைய ராசிக்கு நிறைய வளர்ச்சிகள், பொருளாதார வளர்ச்சி முதற்கொண்டு வேலை வாய்ப்பு, சுய தொழில், திருமண வாழ்க்கை எல்லாவற்றுக்கும் நல்ல ஒரு மாற்றங்களாக அமையப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. பனிரெண்டு ராசியில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாமல் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கு வயது ரீதியாக தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். கடகராசி, புனர்பூச நட்சத்திரம். இது குருவோட நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பதம் மட்டுமே இருக்கிறதுனால தசாபுத்தி இருப்புக்கள் நான்கு வருடங்கள் மட்டும்தான் இருக்கும். என்னோட கணக்குப்படி நான் மூன்று வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. மூணு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. மூணு ப்ளஸ் பத்தொம்போது இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகிறதுக்கான காரணம் ராஜகிரக தசைகள். இந்த ராஜகிரக தசைகள் அப்படிங்கிறது இப்போ சனி தசை முடிஞ்சுனாக்கா படிக்கிற காலகட்டத்தில் சனி தசை முடிஞ்சிடும். அதன் பிறகு வரக்கூடிய தசை பார்த்தீங்கன்னாக்கா புதன் தசை. இது விரையாதிபதி தசை, மூணாம் அதிபதி தசை. இப்போ இந்த தசைங்கிறது அவயோக தசை, பெருசாக நன்மைகளை செய்யாது, அதிகப்படியாக தீமைகளை செய்யக்கூடிய தசை, அதாவது பாவகிரக தசை மாதிரி. அப்போ இந்த தசையை கடக்கும்போது உங்களுக்கு சுய ஜாதகத்தில் நல்ல அடிப்படையில் இருந்தால் மட்டுமே ஓரளவுக்கு தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் பொதுவாக சொல்கிறேன் இதை. அதுக்கு அடுத்து வரக்கூடிய தசை கேது, அதுக்கு அடுத்து இருபது வருஷம் சுக்கிர தசை. அப்போது இந்த கிரக தசைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வலுவாக அமைஞ்சிச்சுனாக்கா நல்ல பலன்கள், அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா கெடு பலன்கள். அதனால தான் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நிறைய கஷ்டப்படுறதுக்கு உண்டான காரணம். நன்மையும் தீமையும் கலந்தே வரும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. அப்படி இருக்கும்போது இது தசாபுத்தி ரீதியாக இது உங்கள் சுய ஜாதக அடிப்படையை பொறுத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் படிக்கக்கூடிய காலங்களில் இப்போ சனி தசையில் இருக்கிறீங்க, படிப்பு ரீதியாக மாற்றங்கள் உண்டு. ஏன்னா பெற்றோர்களோட அரவணைப்பில் இருக்கிறதுனால இந்த தசைகள் அப்படிங்கிறது அவயோக தசை வந்தால் கூட பெருசாக அவங்க தான் வழி நடத்துகிறவங்க. அதனால் உங்களுக்கு கெடுபலன்கள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. இது வரைக்கும் படிப்பில் நிறைய பிரச்சனைகள் இருந்ததுன்னாக்கா இந்த ஆண்டில் இருக்காது. ஏன்னா ராகு கேது பெயர்ச்சி இருக்குது, சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. இது அஷ்டம சனிலேருந்து மிகப்பெரிய விடுதலை. நிறைய மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க, மனசார்ந்த பிரச்சனைகள் இருந்திருப்பீங்க, லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், லவ் பிரேக்கப் ஆகிருக்கும், நாம் நினச்சது நடந்திருக்காது, மனசளவில் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பீங்க. எல்லாமே விடுதலை அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரியிலேருந்தே நீங்கள் எடுத்துக்கலாம். சிறப்பான யோகத்தை கொடுக்கும். படிப்பு ரீதியாக மாற்றம், படிப்பு ரீதியாக வளர்ச்சி, வெளிநாடு போய் படிக்கிறது, மேல் படிப்பு படிக்கிறது, உயர் படிப்புக்காக நீங்கள் உதவி கேட்டிருந்தால் அந்த உதவிகள் கிடைக்கும், லோன் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். கேட்டது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் யோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்தாலும் சரி, அதாவது வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு யோகம் செய்யக்கூடிய தசை தான் புதன் தசை. ஆனால் அஷ்டம சனியில் படாத பாடுபட்டிருப்பீங்க. அஷ்டம சனி எப்போ விடுதலை? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது. இது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி இந்த அஷ்டம சனிங்கிறது விடுதலை ஆகுது. மார்ச் இருபத்தி ஒன்பது சனிப்பெயர்ச்சி வருது அப்படின்னாக்கா, சனிப்பெயர்ச்சி ஒன்று வருதுன்னாக்கா மூன்று மாதங்களுக்கு முன்னாடி அந்த வைப்ரேஷனை காட்டும், அதனுடைய மாற்றங்களை காட்டும். அப்போ மூணு மாதத்துக்கு முன்னாடி அப்படின்னா ஜனவரி, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரிலேருந்தே கடகராசிக்கு யோகம் செய்யக்கூடிய டைம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அஷ்டம சனி டோட்டலாக விடுதலை. உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ பெரிய வெயிட் இருந்தாலும் சரி, அந்த பாரத்தை இறக்கி வச்சுட்டீங்க. இப்போ வந்து வெயிட்டே கிடையாது, வலியே கிடையாது, உங்களுக்கு பெயின் அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் வளர்ச்சி, திடீர் யோகம். வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் இந்த புதன் தசையில்? இது வரைக்கும் வேலை தேடி சரியான வேலை அமைஞ்சிருக்காது. சரியான வேலை அமைஞ்சா கூட அலைச்சல் அதிகமாக இருந்திருக்கும், வேலை பளு அதிகமாக இருந்திருக்கும், மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. ஒரு சில பேருக்கு வேலையே கிடைக்கல, ரெண்டு வருஷமாச்சுங்க எனக்கு வேலை போய் இது வரைக்கும் வேலை கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் வேலை வாய்ப்பில் மாற்றம் உண்டு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர்னு ஒரு வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்ல ஒரு வேலை வாய்ப்பை அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருக்க போகிறீங்க இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். திருப்தியான ஒரு வாழ்க்கை, திருப்தியான ஒரு வேலை, சரியான சம்பள உயர்வு, நீங்கள் நினச்ச ஒரு வாழ்க்கை அமையும் இந்த காலகட்டங்களில். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கீங்க. அஷ்டம சனியில் சொல்லவே தேவையில்ல, அஷ்டம சனியில் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். இப்போ குரு பெயர்ச்சி வேற மே மாதத்துலேருந்து, மே மாதத்துல குரு பெயர்ச்சி ஆகுது அப்படின்னாக்கா ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே அதனுடைய வைப்ரேஷனை காட்ட ஆரம்பிச்சிரு இந்த குரு பகவான். மார்ச் மாதம் ஒரு பதினஞ்சு டேட்டுக்கு மேலே உங்களுக்கு நல்ல டைம் அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் இடத்துல குரு இருக்கிறதுனால பெருசாக ப்ராப்ளம் இருக்காது. ஜனவரிலேருந்தே உங்களுக்கு குருவுடைய பொசிஷனும் உங்களுக்கு நல்லா இருக்குது. குருவுடைய பயிற்சி அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தால் கூட யோகம் செய்யக்கூடிய கிரகம். அந்த யோகம் செய்யக்கூடிய கிரகம் பன்னெண்டாம் இடத்துல மறையுதுன்னா சுப விரயங்களை கொடுக்கும், சுப செலவுகளை கொடுக்கும். வீண் செலவாக இருக்கே இருக்காது. அப்போ என்ன மாதிரியான செலவுகளை கொடுக்கும்? திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த செலவு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்ச குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆறாம் இடத்தை பார்க்குது. அவரோட வீட்டை அவர் பார்க்குறார். சுப விரயங்கள், கடன் வாங்கி கடன் கொடுக்கறது, இல்லை அது மூலியமா செலவுகளை வைக்கிறது. உங்க கையில காசு இருக்கா, ஒரு நல்ல வேலைக்கு செலவு பண்ணுவீங்க, நல்ல ஒரு தொழிலுக்கு செலவு பண்ணுவீங்க. இப்போ திருமணத்துக்காக அப்படின்னாக்கா திருமணத்துக்கு செலவு பண்ணுவீங்க. அந்த திருமணத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் வந்து பணம் வந்து சுப செலவுகளுக்காக அதிகம் செலவிடப்படுவீங்க. அதுவும் இல்லாத வீடு கட்டக்கூடியது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, மனை வாங்குறது, ஏதோ ஒரு வகையில் சுப விரயங்களை இந்த குரு பகவான் கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பயிற்சி ஆன உடனே இல்லை, குரு பயிற்சிக்கு முன்னாடி அந்த பலனை கொடுக்கும். ஏன்னா சனி பகவானுடைய பயிற்சியோட பலன் வந்து ஜனவரி மாசத்திலே கிடைக்குது அப்படின்னாக்கா குருவுடைய மாற்றமும் பதினோராம் இடத்துல இருந்தாலும் சரி, பன்னெண்டுக்கு வந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் சொல்லிக்கலாம். ராகு கேது பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா ராகு பகவான் வந்து உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வருது. எட்டு அப்படிங்கிறது சனியுடைய வீடு. வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இது மட்டுமே மனசஞ்சலங்களை கொடுக்கும். அஷ்டம ராகு அப்படின்னா கஷ்டங்களை கொடுக்குமா அப்படின்னா கொடுக்காது. அதுக்கு தனியாக நம்ம ஒரு நிறைய டீட்டெயில் எடுக்கணும். அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அதுவும் சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா சனி பகவானுடைய காரகத்துவத்தை தான் அது கொடுக்க போகுது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்து கேது பகவான் வருது. கேது சூரியனோட அம்சத்துல இருக்குது. அப்போ சூரிய பகவான் கொடுக்க வேண்டிய பலன்களை தான் அந்த கேது பகவான் கொடுக்கும். சூரியன் யோகாதிபதி அப்படின்றதுனால ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப நாளாக திருமணம் ஆகலை அப்படின்னாக்கா திருமணம் ஆகும். வேலை வாய்ப்பு கிடைக்கல, வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதன் தசையில கடன் பிரச்சனைகள் இருக்கா, அந்த கடன் பிரச்சனை தீரும். ஏன்னா அஷ்டம சனியில படாத பாடுபட்டிருப்பீங்க, நிறைய கடன் தொல்லைகளை கொடுத்துருக்கும். தொழில் பாதிப்பு, வேலை பாதிப்பு நிறைய இருந்தது இல்லையா? ஜனவரி மாசத்துலேருந்தே உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் தெரிய ஆரம்பிக்கும், மாற்றம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சிறப்பான யோகத்தை நீங்கள் பார்க்கலாம். அப்படி ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது புதன் தசை அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது இந்த காலகட்டங்களில் நல்லது. முப்பத்தி ஒன்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை நடக்கக்கூடிய நபர்கள் கேது பகவானை பொறுத்த வரைக்கும் சிறப்புன்னு சொல்லலாம். கேது உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வருது, குடும்பஸ்தானத்துக்கு வருது. குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்களை கொடுக்குமோ அப்படின்னு நினைக்க தேவையில்ல. கோச்சார ரீதியாக உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் ராசிக்கு சனியோட வீட்டில் இருந்தால் மட்டும் கொஞ்சம் பாதிப்புகள் உண்டு. சனியோட வீட்டில் இல்லை அப்படின்னாக்கா சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. நல்ல ஒரு வளர்ச்சி, தொழில் ரீதியான வளர்ச்சி, வேலை வாய்ப்பில் வளர்ச்சி, கடன் தொல்லைகள் இருக்காது. உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அஷ்டம சனியில் எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம் இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். நாற்பத்தி ஆறு வயசுக்கு மேலே அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் சுக்கிரதசை. சுக்கிரதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது.
நன்மை செய்யாத கிரகம் அஷ்டம சனியில நன்மை செஞ்சிருக்குமானா கண்டிப்பாக அந்த சுக்கிர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் படாத பாடுபட்டிருப்பீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலாம் படாத பாடு, நிறைய கஷ்டங்களை சொல்ல முடியாத துயரங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது சுக்கிர தசையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். அவயோக தசை தான் உங்களுக்கு நன்மை செய்யாத தசை தான். கிரக பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் கோச்சார ரீதியாக உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வர்றது மே மாசத்துக்கு பிறகு சுப விரயங்கள் அதிகமாக கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை அதிகமாக கொடுக்கும். ஏன்னா நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வண்டி வாகன சேர்க்கையை அதிகமாக கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருப்பீங்க, வேலை வாய்ப்பு பொருளாதாரம், ஆனால் வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும். வீடு கட்டணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக நினச்சிருப்பீங்க. ஒரு லோன் வாங்கி வீடு கட்டுவீங்க, ஒரு இடம் வாங்கி போடுவீங்க. வரக்கூடிய பணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த கடன் கட்டுறதுலேயே போயிடும். ஆனால் ப்ராப்பர்ட்டி ஒரு பக்கம் சேர்ந்துன்னு இருக்கும். இது மாதிரியான சுக்கிர தசையில் கொடுக்கும். திடீர் தொழில் மாற்றங்கள் உண்டு. பாகிஸ்தானத்துக்கு சனி பகவான் போகிறது சிறப்பு. ஒரு இடத்த மாற்றுறது நல்லது. இந்த டைமில் இது அஷ்டம சனியில் நிறைய பண்ணிகிட்டே வந்திருப்பீங்க, கஷ்டப்பட்டு இருப்பீங்க. இப்போ திடீர்னு ஒரு இடம் மாறும், ஒரு தொழில் மாறும், இல்லைன்னா ஒரு தொழிலை வந்து சேர்த்து செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். இது வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டில் வந்து பணம் போட்டிருப்பீங்க, அது நஷ்டத்தை தான் கொடுக்கும். இதன் பிறகு உங்களுக்கு நஷ்டம் கொடுக்காது, நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். வட்டி கூடுறது, அதில் அதை நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் நல்ல ஒரு மாற்றம், திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். பசங்க வழியில் ஏதாவது பாதிப்புகள் இருந்ததுன்னா அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் கிளியர் ஆகும். சொத்து பத்து ரீதியான பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. நல்ல ஒரு உடல்நலம் இந்த காலகட்டங்களில் உண்டு. நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். அறுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சூரிய தசை, எழுபத்தி ரெண்டு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சந்திர தசை. சந்திர தசை இது ஏன் ரெண்டு தசையை நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னா இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய தசைகள். சந்திர தசை அப்படிங்கிறது ராசியாதிபதி தசை. இந்த ராசியிலிருந்து தசை பண்ணுற மாதிரி சிறப்பு ஆட்சி பெற்று சந்திர பகவான் தசை நடத்துச்சுனாக்கா வயதான காலத்தில் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். ரெண்டாம் அதிபதி தசை சூரிய தசை, இது வந்து குடும்ப பொருளாதார முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய தசை. கோச்சார அடிப்படையில் இந்த சனி பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். நோய் நொடி பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் எதனா இருந்துச்சுனாக்கா மன நிம்மதியை கொடுக்கும். இப்போ செலவுகள்லாம் உங்களுக்கு கம்மியாகும். எல்லாமே வீடு கட்டக்கூடிய அமைப்பு, சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கிறது. இந்த ரெண்டு தசையும் சிறப்புன்னு சொல்லலாம். நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏன்னா சூரிய சந்திர தசையில் அஷ்டம சனி வந்துச்சுன்னா படாத பாடுபட்டிருப்பீங்க. நஷ்டங்களை பார்த்தீங்களோ இல்லையோ லாபத்தை பார்த்துருக்க முடியாது. நிறைய உங்களுக்கு வந்து ப்ராப்ளத்தை தான் கொடுத்துருக்கும் இந்த சூரிய சந்திர தசைகள். அதுலேயும் அஷ்டம சனி விடுதலை ஆகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்துலேருந்தே அதனுடைய வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்குன்றதுனால நல்ல ஒரு ஏற்றங்கள் உண்டு. திருமணம் யாருக்காவது பண்ணி வைக்கணும்னு நினச்சிருப்பீங்க. வீட்டில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். அவங்களுக்கெல்லாம் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். ரொம்ப நாளாக வந்து வீடு கட்டணும்னு நினச்சிருப்பீங்க, அது வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை. அது இல்லாத ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இந்த நேரங்களில் உங்களுக்கு வந்து உடல்நலம் இந்த வயதான காலகட்டத்தில் வரக்கூடிய தசை அப்படிங்கிறதுனால உடல்நலத்தில் கொஞ்சம் பாதிப்புகள் கொடுக்கும். அதனால் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கனாக்கா இந்த சூரிய சந்திர தசைகள் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தசாபுத்தி ரீதியாக விரயத்துக்கு வரக்கூடிய குரு பகவான், அதாவது யோகம் செய்யக்கூடிய குரு பகவான், அந்த குரு பகவான் கூட உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை, சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார் தசாபுத்தி ரீதியாக. நன்றி.